நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜித் தொலைக்காட்சி.
அரணாரை பிடித்து வைத்தாள்.
ஆடே
சேர்த்து நல்லா மண்ணெடுத்தாள். சிவலிங்கம் பிடித்து வைத்தாள்.
ஆமோ
முட்டளவு மண்ணேடு
எடுத்து
முட்டளவு மண்ணேடு
அண்ணெடுத்து
முன்னூறு லிங்கவை
லிங்கம் வைத்தாள் போடு.
ஏ மொட்டளவே மண்ணேடே
ஏ பார்வதி முட்டளவு மண்ணெடுத்து அவன் முன்னோரு லிங்கம் வைத்தான்.
மொட்டளவே தே இங்க வைத்தா
ஏ போட் போட்
அரைகளவு மண்ணெடுத்து இடொரு லிங்க வைத்தாள்.
போட் போட்
ஆமோ
அரணை நல்ல அரணை என்று அருந்தவாசு செய்து வாராள்.
அப்படி போடு.
சிவனே நல்ல சிவனே
என்று
சிவனை நல்ல சிவன்
சிவனை என்று
சிவதவமோ செய்து வார்.
செய்து வாராளே.
ஏ சிவனே நல்ல சிவனே என்று என்று
ஓ ஐயா சிவனை நல்ல சிவனை என்று பார்வதி சிவனை நோக்கி தவம் இருந்தா.
அவ இருந்தா
ஏ ஆமையா போடையா.
பகவானை நோக்கி அல்லும் மகளும் ஆற்று மண்ணெடுத்த அரணாரை போல் உருவம் செய்தார்.
பகவானை நோக்கி அவ சேச்சி நல்ல மண்ணெடுத்து சிவனாரை போல் உருவம் செய்தாள்.
முட்டளவு மண்ணெடுத்து முன்னூறு லிங்க வைத்தாள்.
ஆமோ ஆமையா
துடையளவு மண்ணெடுத்து தொண்ணூறு லிங்க வைத்தாள்.
தொண்ணூறு லிங்க வைக்கிறாள் அல்லவா?
பகவான் வந்து அப்படி கிட்ட இருக்க மாறி
சரி, ஆமா பகவானை போல ஒரு உருவம் செஞ்சு வச்சிருக்காமா.
பார்வதி அப்படித்தானே பிடிச்சிருக்கா?
ஆமா ஆமா பக்கத்து வீட்டுக்கார மாதிரி இல்ல, பகவான் பகவானை போல ஒரு உருவம் செய்து பகவானும் பார்த்துக்கிட்டே இருக்கா.
அப்படி வைக்கப்படாது. ஆமா,
ஏன்னா பகவானை விட்டு பிரிஞ்சவளால இருக்க முடியவில்லை அல்லவா?
முடியாதுல்ல.
சரி, ஆமா கல்லானாலும் கலம்புன்னு சொல்லுவாங்க.
அதான் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
ஆமோ ஆமாம்மா ஆமா ஆமா கல்லானாலும் கணவன்னா எப்படி தெரியுமா?
அப்படி ஈடாகுமா?
நான் பீக்கர் படி தண்டி இருப்பாரு வீட்டுக்காரரு.
எப்படிப்பா? சரி,
கோடி ரூபா கொடுத்தாலும் என் புருஷனுக்கு காணுமாம்பா.
அதானே உடம்பு.
ஆமா புல்லு மாதிரி இருப்பாருமா. ஒரு காத்த அடிச்சா அங்க இருந்து அங்க போயிருவாரு ஸ்டேஷனோட பஸ் ஸ்டாண்டுக்கு.
சரி, அப்படியா?
ஆமா ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலும் என் புருஷனுக்கு காணுமான்னு சொல்லுவா.
ஓ, அதனால
அதான் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லியிருக்கா.
இப்பவும் அப்படித்தானே?
அது எப்போ ஒரு ஐம்பது வருஷம் எண்பது வருஷத்துக்கு முன்னால அப்படி சொல்லியிருக்கா.
இப்போ
இப்போ கட்டிங் அடிச்சா கணவன், குவாட்டர் அடிச்சா கொண்டவன், ஆப்பு அடிச்சா ஆளை, புல் அடிச்சாதான் புருஷன்னு சொல்லுதான்.
ஆ ஓ, இப்படி ஒன்று இருக்கா?
ஆமோ ஆமாம்மா.
சரி, அதனால ஏன்?
சரி, ஆமா ஏம்னு கேட்கணும். அந்த மனுஷன் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு சும்மா வந்தாருன்னு சொன்னா, இதே போதையோட வந்தாருன்னு சொன்னா ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கு.
சரி, ஆ எப்படி இருக்கும்?
ஆமா வீட்டு வேலைக்கு போயிட்டு சரக்கு அடிச்சுட்டு வந்தாருன்னு சொன்னா என்னைக்கும் இல்லாத திருநாளா சரக்கு அடிச்சிருக்க கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி தங்கம் மாமா குறைச்ச ஆறுபடுமா இப்படி சொல்லுவாரு.
சரி, எப்பா சரி, ஏ சரி, ராசாத்தி.
இதே சரக்கு அடிக்காம வந்தாருன்னு சொன்னா இளமா சோத்த போட்டு வைடா ஏடா ஆள இப்படி பேசுவாரு.
ஆ ஓ, இப்படி பேசுவாங்களா? சரி,
அதான் அந்த மனுஷன் ஏமத்துல நிக்க முடியும் ஒரு சரக்கு அடிச்சுட்டு வந்தாவா சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கா.
ஓ அப்படி, அது கரெக்டு தான்.
ஆமோ ஆமையா. சரி, ஆமோ ஆமம்மா.
அதனால இந்த அம்மா பார்வரா தேவியானவள்
ஈசன் மனைவி பார்வதா தேவியானவள்
இப்படி இங்கே தவம் இருக்க
அவள் அங்க அப்படி தவ இருக்க.
பம்பையாத்தாங்கரைக்கு வாராரு பகவான்.
ஆமா பகவானுக்கு மனசு சங்கடம்.
ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டோமே, சரி, எப்படி இருக்காளோ நினப்பு போறோம் பார்வதி மேல, அவருக்கு நினப்பு போறோம் இவன் மேல, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி நினைக்காங்க.
ஆமோ சரி. ஆமா, பார்வதி மேல பகவானுக்கு. ஆமோ ஆமாம்மா. எப்படிலாம் இருக்கணும் கீசனும் கிளியுமா?
ஆமா, எல்லார் வீட்லயும் அப்படித்தான்.
சரி. ஆமோ ஆமாம்மா.
அவன் பார்வதி எங்க இருக்கும் போது காளை வாகனத்தில் ஏறி பம்பை அத்தங்கரைக்கு வருகிறார்.
அங்க இருக்கும்போது ஆ பகவானோ வரக்கண்டா.
வந்தாச்சா?
சரி.
இனி மோரைய திருப்பப்படாது.
ஆமா ஆமா, இனிமே சிரிச்ச முகமா இருக்கணும்.
ஏன்னா எட்டு நாளா நம்ம பட்டப்பாடு போதும்.
போதாது போதாது.
ஏன்னா காரியம் கழியணும்ல, காலில் விழுந்துற வேண்டியதுதான், தப்பே இல்லை.
சரி. ஆமோ ஆமாம்மா. கிடையாது கிடையாது அல்லவா?
பிடிச்சாலும் பிடிக்கணும் புளிய மரத்தை.
ஆமோ ஆமாம்மா. நமக்கு ஏத்த மாதிரி விளைஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரே மரம் புளிய மரம்.
சரி, உடனே உங்க வீட்டுக்காரி காலில் சரி கொடுத்துட வேண்டியதுதான்.
இறக்க குணத்தோட அள்ளி கொடுத்துடா துட்ட.
அப்படியா?
சரி.
மூன்று பேர் அஞ்சுற்றி வந்த முக்க ஆளும் தண்ட நீட்டான்.
ஏ முக்காலும் தண்டனிட்டாள்
நான்கே தரம் சுற்றி வந்தேன் ஆர்காலும் தண்ட நீட்டான்.
பார்வதி நாற்காலும் தண்டனிட்டாள் சுற்றி வந்து சுற்றி வந்து வந்து தண்டனிட்டாள் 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 தண்டனிட்டாள்.
அப்படியே ஐநூறு ஆறா சுற்றி வந்து அடி சுற்றி அடிபணிந்தோ தண்டானி அடிபணிந்தோ தண்டானிட்டாள் தண்டு
ஏ ஐந்து நேரம் சுச்சி வந்த சுச்சி வந்த
சுற்றி வந்து
அந்த அடிபணிந்து தண்டனிட்டாள் தண்டனிட்டாள்.
ஏ
ஆமையா
என் வாடி பெண்ணு பார்வை
பார்வதியே
என் வார்த்தை ஒன்று சொல்லுக,
சொல்லு கேளு
நீ எந்த நயம்தான்
தான் நினைத்து
எதற்காக தவம்
போட் போட் போட்
தவமிருந்தாய் கேட்ட போது
என்று ஈசன் கேட்ட என்று ஈசன் கேட்ட
கேட்ட போது
ஏது சொல்வாள் பார்
பார்வதியாளே
ஏ என்று இத கேட்ட போதே
ஏ என்று ஈசன் கேட்ட போது அப்போ ஏது சொல்வாள் பார்வதியாள்?
சுவாமி, உங்ககிட்ட இல்லாதையா கேட்டுருவேன்.
ஐயா பகவானே, தெரியாம தப்பு செஞ்சுட்டேன்னு மன்னிச்சுக்க.
என்னை விட்டு பிரிந்து எட்டோட எட்டு நாளா தவ இருந்திய பார்வதி,
ஏ அம்மா பார்வதி, நீ என்ன கேட்டாலும் தருகிறேன் பார்வதி.
உனக்கு எது வேணாலும் தருவேன். நீங்க தானே, வேற என்னத்தை சுவாமி கேட்டுருவேன்,
ஆமோ, உனக்கு போகத்தான் மிச்சம். பெண்ணா பிறந்தவன் நகை நகை நட்டு கேட்க போறாளா சேலை கேட்க போறாளா அப்படின்னு நினைச்சு பகவான் கேட்காரு.
அவ்வளவுதான். சரி, இவர் வந்து யதார்த்தமா கேட்காரு, அவ பதார்த்தமா நினைக்கான்.
சரி. ஆமோ ஆமாம்மா. அவ என்ன சொல்லுகிற பாருங்க.
ஐயா ஆண்டவரே பகவானை,
ஐயா பகவான பரம்பொருள கண்கண்ட சுவாமிய,
ஒரே ஒரு தவறு செஞ்சதுக்கே எட்டு நாளா பிரிச்சு வச்சுட்டாரு. இனி இவர்கிட்ட யாருக்கிட்ட இல்லாத வரம் கேட்கணும்.
ஆமா, அந்த உலகத்துல யாரிடமே இல்லாத வரம்னு சொன்னா என்ன வரம் என்ன வரம் கேட்கணும்னு நினைக்கிறா பாருங்க.
மனசுல தானே சொல்ல முடியும், நேரில் கேட்க முடியுமா?
சரி. ஆமோ அமைம்பை ஐயா பகவான
ஐயா ஆண்டவனே பகவானை, எனக்கு கணவன் இல்ல கை குழந்தையே, ஐயா கரை கண்டாரே வேணும் ஐயா,
கை கோழந்தை ஐயா வேணும் ஐயா
போட் போ
ஆளனில்ல பிள்ளையாரே, ஆரி சக்தி கிட்ட வேணும் ஐயா, புருஷன் இல்ல
அரே உள்ள ஐயா வேணும் ஐயா, புள்ளையது போடு கையது
புள்ள எந்த
வேணும் ஐயா,
குழந்தை யாரு?
எந்தனுக்கு வேணும் ஐயா.
ஹலோ
ஏ ஏ ஆமையா.
பார்வதி, என்ன வரம் கேட்க?
அம்மா பார்வதி, ஆ என்ன என்ன கேட்கிறாள் பாத்தியலா பார்வதி?
புருஷன் இல்லாத புள்ள கேட்கிய பார்வதி,
ஆமோ ஏ அம்மா பார்வதி,
இந்த கூட்டத்துல யாராவது ஒரு ஆள் வச்சிருப்பாங்களா?
ஆமா புருஷன் இல்லாத பிள்ளையானது இந்த பூலோகத்திலே கிடையாதம்மா.
ஆளன் இல்லாத பிள்ளை அகில உலகத்திலே இல்லை.
ஆமோ ஆமம்மா. ஆ கணவன் இல்லாத கை குழந்தை கலியுகத்திலே கிடையாதம்மா.
அப்ப நீ மட்டும் கேட்க, உனக்கு மட்டும் எப்படி தர முடியும்?
ஆமா எப்படி வர முடியும் அம்மா பார்வதி?
பார்வதி வேண்டாம் பார்வதி, எட்டே நாளைக்குள்ள புருஷன் இல்லாத புள்ளை என்னால தர முடியும், உன்னால வச்சுக்கிட முடியாது.
ஏ தாயி, சரி சரி. ஆமா எட்டே நாளைக்குள்ள ஒரு புள்ள பிறக்கணும், அந்த புள்ள எப்படி இருக்கும்னு நினைச்சு பாத்தியா?
குழந்தைங்கிறது ஆண்டவனா பார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம்.
சரி. ஆமா வர பிரசாதம் தாயி.
இன்னைக்கு பாருங்க, கோயில் கோயிலா அலைவா, எதுக்கு?
சரி. எதுக்கு எதுக்கு?
ஒரு புள்ள இல்லைன்னு.
ஓ நானும் அன்னதானம் சாப்பிடுவேன்னு நினைச்சேன்.
இல்லை,
சரி குழந்தை இல்லைன்னு சொல்லி கோயில் கோயிலா வருவா.
அவ வயிற்றுல ஆண்டவர் பிள்ளை கொடுக்க மாட்டார்.
ஆமா கல்லா இருந்தாலும் கடவுளேன்னு சொல்லி காலில் விழுந்து பாப்பா.
ஆ
அவ வயித்துல ஒரு குழந்தை இருக்காது.
பாடுறா இருக்காது.
ஆமா இத்தோட போதும் ஆண்டவனே, எனக்கு இத்தனை இது இந்த பிள்ளைகளுக்கு மேல பிள்ளைகளை வளர்க்க முடியாது போதும்னு சொல்லி கும்பிடுவா.
ஆ சரி,
அங்க ஒன்பது பிள்ளை முடிஞ்சு பத்தாவது பிள்ளைக்கு மாசமா இருப்பா.
இப்போ இந்த நேரத்தில் நகைக்கு எங்க போவா?
ஆமா ஆமோ ஆமா. நகைக்கு தான் கவலை இல்லையே.
எப்படி?
மொத தங்கம், ரெண்டாம் தங்கம், மூணாம் தங்கம், நாலாம் தங்கம், நல்ல தங்கம், கடைக்குட்டி தங்கம்னு பேர் வச்சிருந்தால கூப்பிடும் போது என் தங்கம் என் தங்கம்லாம் கூப்பிடுதா.
ஆ ஏ ஐயா,
என் பாதகத்தி கட்டி கொடுக்க போற புருஷன் ஐயா தங்கத்தே வானது ஆரம்பம்னு சொன்னா போதுமே.
ஆ நல்லா கெட்டுவா.
ஆமோ ஆமா என்னைய மாதிரி ஈனா வேணாம் தான் கட்டிட்டு போயிருவான்.
அதான் ஒத்த வீடு இருக்காது.
சரி. ஆமோ ஆமாம்மா.
ஆடிக்கார அரை கிலோ கேட்கான்.
சரி.
நல்லா தங்கம் ரெண்டு.
எல்லாம் எங்களுக்கு அம்மா கேக்கு, உங்களுக்காண்டி தானே கேக்கு.
ஆமாம்,
நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் தானே கேக்கு.
அது சரிதான்.
என்ன கொண்டுட்டு நாங்க அவ்வளோ ஓடையா போகுது.
அடை வச்சு விடுதாங்களே, கேட்டால் சண்டை தான் வருது.
எங்க களத்துல போட போற நகை நட்டுங்க இங்க ஒரு வாரமா களத்துல அது கவுரிங்க கிடக்கு, கரு கருத்து போச்சு.
இல்லை, சேஃப்டியாக இருக்குன்னு போட்டுருதான்.
இன்னும் சத்திரத்துல போய் முக்கணும்.
ஆ அதை செய், அவற்றை கூட முக்கிடுவார்.
இத எல்லாம் பச்சை கொடுத்துருது உடம்புலாம். சரி.
வேணுமா?
ஆமோ சரி
தரமாட்டான். அதே தான், அதான் நமக்குன்னே.
சரி அப்படி போடு.
ஆனா இந்த அம்மா பார்வரா தேவியானவள்
என் தாயே பார்வதி, எம்மா பார்வதி.
பார்வதி பத்து மாசம் கணவருக்கும் மனைவிக்கும் சேர்ந்து பிறக்கக்கூடிய குழந்தை,
சரி. ஆமா ஆமா புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் சேர்ந்து பிறக்கக்கூடிய குழந்தைய பத்து மாசம், அதாவது முந்நூறு நாள்.
வயிற்றுல இருக்க பிள்ளை
ஆமா வயிற்றுல முந்நூறு நாள் காத்து கிடந்து பிறக்கக்கூடிய குழந்தையே கால் இல்லாமலும் ஆமா எப்படி இல்லாமோ ஊனமாக பிறக்குது.
கையில்லாமலும் கண்குருடாவும் பிறக்கும்.
பத்து மாசம் காத்திருந்து பிறக்கக்கூடிய பிள்ளைய.
நீ எட்டு நாளைக்குள்ள புருஷன் இல்லாத புள்ள கேட்க
ஆமா எட்டு நாளைக்குள்ள உனக்கு புருஷன் இல்லாத பிள்ளை தந்தோம்னா அந்த பிள்ளை எப்படி இருக்கும்னு நினைச்சு பாத்தியா? எப்ப ஏம்மா?
எனக்கு தெரியாது, நான் கேட்டது எனக்கு வேணும்.
சரி. ஆ வேணும் வேணும் அல்லவா?
பார்வதி அகத்தோடு புள்ள கேட்க, பார்வதி நமக்கு தான் ரெண்டு பிள்ளை இருக்கானே போறாதா?
சரி. ஆமா சரி.
ஆன மாதிரி ஒரு பையன்.
ஆமா, அழகா ஒரு பையன்.
நான் என்ன இல்லைன்னு சொன்னனா?
ஆன மாதிரி இருக்க பையனை பாத்தீங்களாங்க?
எங்க
எங்க எங்க இருக்காரு? ஆன மாதிரி இருக்க பையன் என்ன இருக்காரு பாரு.
புள்ள யாரு? ஆமா,
ஆமா, பொரியல் கண்ட இடமெல்லாம் எனக்கு சொர்க்கம் சொல்லி அவர் அங்க இருக்க.
அவருக்கு அது பிடிச்சிருக்கு.
ஆமா, ரெண்டாவது உள்ள திருச்செந்தூர்ல இருக்கான் பாரு, கண்ணை முருட்டிக்கிட்டு.
சரி.
ஆமா, ஒண்ணுக்கு ரெண்டு கட்டிக்கிட்டு வள்ளியும் தேவானையும் மனம் முடித்து கடலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா. சரி.
நீங்களும் படி இழக்க அந்த பூலோகத்துக்கு போயிருந்தீங்களே.
நான் மட்டும் ஒத்தையில இருக்கணும்ல,
கைலாசத்துல தன்னந்தனியா எப்படி சுவாமி, எப்படி சுவாமி இருக்க முடியும்?
நேரம் போக வேண்டாமா ஆண்டவனை? அப்ப வேண்டாம் தானே? எனக்கு புள்ள கட்டாயம் வேணும்.
ஆ, வேணும் வேணும் அல்லவா?
கொஞ்ச நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேணும் சுவாமி.
ஏ கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேணும் சாமி.
போய் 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 போய்
மடியில் வைத்து விளையாட மைந்தன் ஒன்று வேணும் சுவாமி.
ஏ மடியில் வைத்து விளையாட மைந்தன் ஒன்று வேணும் சாமி.
கையில் வைத்து விளை
ஏ விளையாட விளையாட
விளையா கை குழந்தை
வேணும் சாமி போடு
எனக்கு கையில் வைத்து விளையாடு
விளையாட
விளையாட.
எனக்கு கை குழந்தை வேணும் சாமி.
குழந்தை வேணும் சாமி.
ஏ ஆமையா
பார்வதி பிள்ளை வரம் கேட்காளே, இவளுக்கு நல்ல பிள்ளையை கொடுக்கலாமா?
ஆமா, சரி. ஆ, கொடுக்கலாமா கொடுக்கலாமா?
பிள்ளை வரம் கொடுத்தாலும் பிடி மண்ணை கொடுக்க வேணும்.
ஆ, மைந்தன் வரம் கொடுத்தாலும் மாமீசம் மறந்த கூடிய குழந்தையைத்தான் கொடுக்க வேண்டும்.
புருஷன் இல்லாத புள்ள வேணும்னு அடத்துல பிடிக்கா,
கேக்குறாள கேக்குறாள. ஏ சரி.
அகம் பிடிக்கா. வாரத்துக்கு மருந்து இருக்கு, குடிவாரத்துக்கு மருந்து இருக்காப்ப
ஆமா, ஓ ஏம்மா பிடிவாதத்துக்கு மருந்து இருக்குமா?
எங்க இருக்கு?
பச்சை மட்டையை காய வச்சு முதுகுல ரெண்டு போடு போட்டோம்னா பிடிவாதம் பூரா அடங்கிருந்தாயும்.
ஆ, அது ரத்தம் வந்துடும்.
எந்த பொருளும் வேணும் வேணும்னு கேட்டுச்சோ அந்த பொருளும் வேண்டாம் வேண்டாம்னு ஆயிரும்.
ஆ,
ஏன்னா பச்சை மட்டைக்கு அவ்வளவு பெரிய பவர் இருக்கு.
அப்படின்னா சரி இருக்கட்டும்.
சரி.
அதனால இந்த அம்மா பார்வதி புருஷன் இல்லாத பிள்ளை கேட்டவுடனே நான் என்ன என்ன சொல்றேனோ அதுபடி கேட்கணும் பார்வதி, அவ்வளவுதானே?
ஆமோ ஆமாம்மா. ஆ, கேட்ட பொழுது அப்படியே கேட்கிறேன் சுவாமி. ஆமா, கண்டிப்பாக குழந்தையானது வேணுமா?
எனக்கு புள்ள வேணும். என் அம்மா பார்வதா தேவியானவள் இவ்வடிவெண்ணை பார்வதியே
ஆமோ ஆமாம்மா.
ஏ பார்வதியே
வார்த்தை ஒன்று சொல்ல கேளு.
சொல்ல கேளு.
ஆரி வள்ளி கையில ஏழைய
இலை கையில இலை இலை வாசலிலே அதில் மண்டபத்தில் இலை தூணாதி இலையே விளக்கு மண்ணி விளக்கு விளக்கு
அந்த வடக்கு கோட்டை வாசலிலேயே ஆயிரங்கால் மண்டபத்தில் முப்பத்தி ரெண்டாம் தூணரிலேயே தூண்டாரம் மணி விளக்கு மழை விள சுடர் விளக்கு எரியும் அம்மா
அம்மா எரியும் அம்மா.
ஏ தூண்டாத மணிவேளக்கு மணிவேளக்கு
அப்படியே
மழை விளக்கு
ஏ சுடர் விளக்கு எரியுதம்மா.
சுடர் விளக்கு எரியும் அம்மா எரியும் அம்மா
அந்த மணி விளக்கு எரியும் போது
போது
குளித்து நல்ல சாரம் செய்து
தானோ செய்து
போட் போட்
ஈரத்துகில் களையாமலை ஏ அம்மா அம்மா பார்வதியே ரெண்டு கண்ணை மூட வேணும் மூட என் கண்ணழகி பார்வதியே
மலை கள்ளையும் மல்லே பார்வதியே வேணோ பார்வதியே கண்ணரண்டு மூட வேணும் மூட வேணும் ஏ கட்டளை வார போட் போட்.
மூட வேணும். ஆரிவள்ளி கையில இல வடக்கு கோட்டை வாசலை
இந்த வடக்கு கோட்டை வாசலிலே
ஆயிரங்கால் மண்டபம்.
ஆமா ஆயிரம் கால் தௌசண்ட் தௌசண்ட் பில்லர் இருக்க தூணுமா?
என்னதியா
தௌசண்ட் தௌசண்ட் பில்லர் இருக்கு.
அது தர இங்கிலீஷ் எல்லாம் பேசுவான்.
ஆமா ஆயிரம் கால் மண்டபத்துல.
நான் பள்ளிக்கூடமே போகல.
ஆமா நானே அரைகோர.
ஆயிரம்னு சொல்ல தெரியும், தௌசண்ட் அப்படின்னா எனக்கு தெரியாது.
சரி ஓ சங்கடமா
டவுசர் போட்ட தூணா நீங்க வேற, அதான் எல்லாத்தையும் குழப்பி விட்டுருவாரு இவர் யாரு.
தௌசண்ட் இல்ல. சரி ஆமா என்ன என்ன
அதனால அதாவது ஆயிரங்கால் மண்டபம்
ஆமா ஆயிரங்கால் மண்டபத்துல.
முப்பத்தி ரெண்டாம் நம்பர் தூணு.
ஆமா இதுதான் என்னது தேர்ட்டி டூ இதான் ஞாபகம் வச்சுக்கோங்க.
என்ன டூ?
Thirty two.
சரி தேர்ட்டி டூ.
ஆமா ஆ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி
பிள்ளைகளுக்கு வாய்ப்பாடு வாய்ப்பாடு சொல்லிக் கொடுக்க தேவைப்படுமா?
அது வாங்கி கொடுத்துருக்கேன்.
இவன் வாங்கி கொடுத்தாச்சும் சொல்லிக் கொடுக்க காலு.
ஆமாம் தேர்ட்டி டூனா எனக்கு என்ன தெரியும்?
ஓ அது வேற இருக்கா?
ஆமாம் ஆ முப்பத்தி ரெண்டாம் நம்பர் தூணுலை
சரி ஆ முப்பத்தி ரெண்டா நம்பர் தூணதில.
ஒத்த முரசு முழங்கிக்கிட்டே இருக்கணும். மதியான பூசை எப்போ ஆரம்பிக்கும் தாய், எப்போ ஆரம்பிக்கும் தாய்ங்காரு.
சரி ஆமா அப்படி என்னம்மா பார்வதி
சரி இருக்கட்டும், அருமையா இருக்கண்ணாச்சி. அதனாலே அந்த முரசு முழங்கிய மண்டபத்தில்
அந்த ஒத்த முரசும் வழங்கிய மண்டபத்தில்
ஈரத்துணி களையப்படாது.
ஆமா ஆத்திலே சென்று குளித்து நீராடி சாணமானங்கள் செய்து
ரெண்டு கண்ணை சிக்குன்னு மூடிக்கிடணும்.
ம் முடியாச்சு முடியாச்சு
கால் ரெண்ட மண்டி போடு, முந்தானியை ஏந்து.
போட்டாச்சு. முந்தானை ஏந்தி நிக்கல
புள்ள எப்போ எப்பலாம் இருக்கான்?
முந்தானை கோணி இல்லையா? சரியா இருக்கு.
துருசக்கால்.
சரி என் பிள்ளை வேணும்லம்மா, புருஷன் இல்லாத பிள்ளை யார்கிட்டமே இந்த பூலோகத்துல கிடையாது.
அதான் புருஷன் இருக்க பிள்ளையே சொன்னடி கேட்க மாட்டேங்குது.
இது என்ன செய்வா? ஆசைப்படுதலாம்மா.
அவ ஆசைப்படுவா.
செருப்பு அப்படி தூக்கிட்டு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கா, தூக்கிட்டு போறா.
அதான்
ஆமா அவ புருஷன் இல்லாத பிள்ளை கேட்கா போது அடைச்சுதான் அணைஞ்சுதானே ஆகணும்.
அம்மா கொடுக்கணும்ல.
ஏ அம்மா பார்வதி சரி
சரி அப்ப என் அம்மா பார்வதி கேட்ட உடனே
அவ பார்வதி கேட்கும் போது ஏய் அவ முந்தானை ஏந்தி நிக்கிறாள எதாயி பார்வதி.
அவ முந்தாடியை ஏந்தும் போது முப்பத்தி ரெண்டாம் நம்பர் தூணுல தூண்டார விளக்கு சுடர் விட்டு எரியுது.
ஆமா சுடர் விட்டு எரிகிறதும்மா.
என்னைக்கும் அணையக்கூடிய விளக்கு ரொம்ப பிரகாசமா எரியும்.
ஆமா அணையக்கூடிய விளக்கு பிரகாசமா எரியும். காரணம் என்ன தெரியுமா தாயி?
ஏன் ஐயா?
ஒண்ணு என்ன காலியாக போகுது அர்த்தம், இல்லைன்னா திரி மட்டும் தனியாக கடந்து எரியுதுன்னு அர்த்தம்.
சரி கொஞ்ச நேரம் அழகா எரியும்.
ஆமோ ஆமாம்மா. சரி கொப்ப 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 கொப்போன்னு எரியும்.
இவ கண்ண ரெண்டையும் மூடி இருக்கா பாத்தீங்களா?
சரி
அப்ப பார்வதிக்கு தெரியாமல் பகவான் சும்மா இருந்தாரா?
என்ன செய்கிறாரு பாருங்க.
அவர் கைய வச்சு லைட்டா தூண்டி விடுதாரு.
சரி குஃபு என்ன என்ன
பாத்தீங்களா? அப்பமும் புருஷன் இல்லாத புள்ள இந்த உலகத்துல இல்லை.
இந்த பூலோகத்துல கிடையாது. பெங்களூர் போனோம்னு சொன்னா ஊசி மூலமா குழந்தை பிறக்கும்.
ஆ, அப்ப அந்த பிள்ளைக்கு பேர் ஊசி நான் வைக்க முடியும்?
ஊசின்னு வைக்க கூடாது. பிள்ளைக்கு பேரு மாடசாமி சுப்பையன்னு என்ன பேருனாலும் வச்சுக்கலாம்.
ஆ, ஊசி மூலமா பிள்ளை இருக்கா?
இனிஷியல் ஊனா போட்டுக்கிடணும். ஆமா ஆமா ஐயா, என் மருமகன் தான் எனக்கே இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாரு.
அப்ப மருமை அப்படி பிறந்த பிள்ளை தான் நினைக்கேன், தெரியல. அப்ப பார்த்த உடனே இந்த அம்மா பார்வதி அப்ப கண்ணையும் தமிழும் போது
ஆமா ஆமாம்மா. ஏ தாயே பார்வதி
போது
தூண்டார மடி விழ அங்க சுடர் விட்டு எரியும், அங்க சுடர் விட்டு எரியும்
விளக்கு ஐயோ போது
முத்து போல போன்ற
போட் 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 போட்.
ஒரு போன்ற விளகு
விலகுதையா
பகல போல
மூன்று சுட சுட
மூன்று வெள்ளி சென்று
விலகுதையா.
ஏ பவள போலே மூன்று சூடே அங்கே பழிஜென்றே.
மூன்று சூடே மூணு சுடர்.
ஆமா முந்தானே ஏந்திரிக்கா பாத்துக்க, கண்ணை மூடி பொத்து பொத்துன்னு விழுது.
ஆ, முத்து மாறி விழுது.
அடேங்கப்பா முந்தானே எம்போ எம்மா கீழே இழுத்துட்டு போகுமா.
ஆ, இழுத்துருக்குமே. அப்படி இழுக்கக்கூடாது, கீழே போட்டுறாத.
பிள்ளை வெயிட்டு பிள்ளை வெயிட்டு பதினஞ்சு கிலோ தருவான்னு நினைக்கிறேன்.
ஆ, ஐயய்யா அப்படி சொல்லாத.
எம்மா பிள்ளை கணத்து போயிருக்குமா.
பிள்ளை பதினஞ்சு வய பதினஞ்சு கிலோ இருந்தா அவ அம்மா மண்டே போட்டுருவாடா.
எம்மா முந்தான கனமா இருக்கு. எம்மா முந்தான கனமா இருக்குமா.
ரெண்டு கிலோ பிள்ளையே சும்மா பக்க மாட்டுக்கா.
எம்மா ரெண்டு கிலோவா?
ஆ,
நாளை மூணே முக்கால் கிலோ இருந்திருக்கேன். நாளாம்
அப்படி இருக்க போய் தான் அப்படி ஊர் ஊரா துள்ளுத.
முக்கா முக்கா மூணே முக்கா கிலோ. ஐயா சொடலாண்டவர் புண்ணியத்துல இங்க வந்து உட்காந்துருக்கேன்.
அப்பா
சரி,
பிறந்த நாளுக்கு
இவர் பிறந்த நாளுக்கு அறுபத்தெட்டு கிலோ. நீங்க பிறக்கும்போது அறுபத்தெட்டு கிலோ நினைச்சிடக்கூடாது.
அதான்.
போன வாரம் தான் பிறந்த நாள் முடிஞ்சு அப்போ கிளை பார்க்கும்போது அறுபத்தெட்டு கிலோ இருந்தார்.
ஓ சரி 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 அப்படின்னா வேற மாதிரி.
ஆமா, அவர் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுவாரு. சரி, ஆமோ அமையா.
அப்ப இந்த அம்மா பார்வரா தேவியானவள் அவ கூட்டி பிடித்து கொம்மரை பார்வரி
ஆ தேவியானவள், ஆமா பார்வதா தேவியானவள் பிள்ளை அப்பம்போது பிறக்கும்போது எத்தனை கிலோமா இருந்திருக்கு?
எப்படி இருந்தது?
மூணே முக்கால் கிலோ, நாலே முக்கால் கிலோ, ரெண்டே முக்கால் கிலோ இருந்திருக்கு. பெத்தவா அப்படி தைரியமா வச்சு வாழ்ந்துருக்கா.
சரி.
இப்போ பிள்ளைகள் பூரம் நூத்தம்பது கிராம், இரநூத்தம்பது கிராம், ஆமா எல்லாம் என்ன செய்ய கிராம் கணக்குல இருக்கு.
ஆ ஆ அவ்வளோதான் இருக்கு. அப்படியா?
அடேங்கப்பா, எங்க நேரத்தெல்லாம் மாசமாய் பெத்து போட்டவங்களாம் பூரா இரநூத்தம்பது கிராம் நூத்தம்பது கிரானுக்கு தான் பெத்து போடுதா.
அதுக்கு தான் சத்து மாத்திரை கொடுக்காங்கல்ல.
ஆமா, சத்து மாத்திரை கொடுக்கங்க. ஒன்னாவது மாசத்துல பிள்ளை கொஞ்சம் வீக்கா இருக்கு, பிள்ளைக்கு கொஞ்சம் சத்து மாத்திரை சத்து டானிக்கு எழுதி தரேன்னு சொல்லி ஆஸ்பத்திரியில ஒரு பில்லு போட்டுருந்தாங்க பாத்துக்கங்க.
ஆ, ஓ ஆஸ்பத்திரியில் லீஸுக்கு எடுத்துருவா.
இவனு இவனு புருஷன் என்ன செய்தான், சரி இவளை கெட்டியாச்சு பிள்ளைக்கு சத்து மாத்திரை வாங்கி கொடுப்போம்னு நிறைய சத்து மாத்திரையா வாங்கி கொடுக்கான் ஒன்பது மாசத்துக்கும்.
ஆ சரி.
அதை அவ பூரா மடக்கு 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 மடக்குன்னு போட்டு தின்னுருதா.
ஆ,
கடைசியில பிள்ளைய பத்து போட்டிருக்கான் நூத்தம்பது கிராம்.
அவ
அவ எப்போ கல்யாணத்துக்கு கல்யாணம் கட்டிட்டு வரும்போது நாற்பத்தஞ்சு கிலோ இருந்தா.
இப்ப
இப்போ பிள்ளைய பத்து முடிச்சுக்கா எண்பத்தஞ்சு கிலோ மாதிரி இருக்கா. சத்து மாத்திரை பூரா பிள்ளைக்கா அவளுக்கான்னு தான் தெரியல.
இருக்காளா? நல்ல வீட்டுக்காரரு.
ஓ, நல்ல வீட்டுக்காரரா?
ஆமா, உடம்ப நல்லா ஆக்கி விட்டுருக்காரு.
சரி, ஆமோ ஆமையா, அவன் கொடுத்து வச்சிருக்கணும்லண்ணா.
அப்படிலாம் இருக்கணும்.
அதான்
சரி அடி
உருட்டுங்க உருட்டுங்க. அப்ப இந்த அம்மா பார்வதி
என் தாயே பார்வதி.
அப்ப மடி கணத்த உடனே அங்கே மொண்டமாக உருளோரை
சரி
ஐயா பிள்ளையதே
மூர்க்கமுள்ள பிள்ளை அம்மீடல்ல
குழவி போலை போலை
குழவி அங்கோ இங்கோ
உருளுதையா
ஏ அம்மே நல்ல குழவி போலே
குழவி போலை
பிள்ளை அங்கோ எங்கோ உருளுதையா. ஏ போல் போல்.
அம்மை குழவி போல அங்க இங்க உருளுது, முண்டமா உருளுது
சரி அம்மி குழவிக்கு கூட அங்க இங்கும் பிடி இருக்குமே, என் குழந்தைக்கு அந்த பிடியும் இல்லையே.
இல்லையா?
வெள்ளரிக்காவுக்கு கூட அந்த பக்கம் இந்த பக்கம் காம்பு இருக்குமப்பா.
சரி,
என்ற பிள்ளைய பார்த்தேன் அந்த காம்பு கூட இல்லையப்பா.
அதுவும் இல்லையா?
ஐயோ பகவான.
அப்ப மடி கணத்து புள்ள கொஞ்சம் தூரம் தள்ளி எடுத்துட்டு வாரா.
சரி என்ன?
சுவாமி, இது என்ன சோதனை?
ஐயோ ஐயோ.
இதுக்குத்தான் நான் தவமா தவ இருந்தனா?
ஆமா ஆமா, நான் பிள்ளை வரம் கேட்டதற்கு இப்படி பேமுண்டத்தை கொடுத்திருக்கீங்களப்பா.
இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு என்னால ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமா இந்த பிள்ளைய பாருங்க, இவனுக்கு காலும் இல்ல கையும் இல்ல, கட்டி பிடிக்க முதுவும் இல்ல,
என்ன முக்கியமான பொருள் மூணு இல்லை.
முக்கியமான பொருள் இல்லம்மா, எதுவுமே இல்லம்மா என் பிள்ளைக்கு.
பிள்ளைக்கு முகம் இருந்தாதான் பெத்தவா முத்துவா.
ஆமா பெத்தவ முத்துவா புருஷன் மோள கோவத்துல சொட்டில் அடிப்பா. ஏ ஐயோ பிள்ளைக்கு இல்லை, அடிக்கணும்ல அடிக்கணும்ல.
அதான் அவர் கோவத்தை வச்சு பிள்ளை அடிப்பா. ஏன்னா அவரை அடிக்க முடியாதுல்ல.
அடேங்கப்பா நான்லாம் வாங்கியிருக்கேனா அற.
அப்படியா?
சரி அனுபவம் பேசுதுமா.
சரி, அதான்.
சரி
அப்போ பார்வதி என்ன கேட்டா,
என்ன என்னமா கேட்கிறாள்?
இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த கூட்டத்தில் போனோம்னா
ஆமா கூட்டத்துல போய் இருந்தோம்னு சொன்னா ஏ ஏதோ முண்டத்தை தூக்கிட்டு வந்தோம்னு சொல்லி எல்லாரும் ஓடிடுவாங்களே சுவாமி, பேசுவாங்களே பேசுவாங்களே.
இகழ்த்தரமா பேசுவாங்க. அப்ப இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம், எல்லா பிள்ளை மாறி என் பிள்ளை எனக்கு வேணும்.
வேண்டாம் வேண்டாம் சுவாமி, இந்த பிள்ளை மாதிரி என் பிள்ளை எனக்கு வேணும்.
பிரம்மாலோகத்தில் இருக்கக்கூடிய பிரம்மனை வரவழைத்தார்.
ஆம் பிரம்மனை வரவழைத்து.
பிரம்மன் உருபிடித்தார்.
ஆமா ஒரு குழந்தை இந்த அமைப்புல இருக்குன்னு சொல்லி பிரம்மன் தாமா உடுபிடிக்காரு.
மூணு பேர் வேணும்.
ஆமா ஆமோ.
பிரம்மன் உருபிடித்தார், ஆண்டவன் உயிர் கொடுத்தார், கண்ணபிரான் கண்ணுக்குள் ஒளி கொடுத்தார்.
சரி பகவான் உயிர் கொடுத்தார். ஆமா ஒரு குழந்தைய பிறவி செய்யணும்னு சொன்னா மும்மூர்த்திகள் வேண்டும் தாய்.
உள்ள பிறந்த உடனே என்ன செய்யும்?
ஆமா
ஆ,
ஒரே கூப்பாடு அழுவ அடி இல்லம்மா, பிறந்தோடனே பால் பால் பாப்பா வாங்கணும்ல, பால் பவுடரு.
இந்த பிள்ளை காப்பி கேட்கானா டீ கேட்கானா? ஆ, ஓ, அதுக்கு தான் அழுதானா?
ஆமா இப்ப யாருக்குமா தாய்ப்பால் கொடுக்கா?
சரி, அதான்.
பூரா பால் பவுடரு. அதுவும் வாரத்துக்கு குறையா குடிக்கா, அதுவும் கிடையாது, வாரத்துக்கு ஒரு டப்பா வாங்க வேண்டியிருக்கு.
ஆ, சிக்கன் ரைஸ் சாப்பிடுதாவா அம்மா?
ஒன்று ஒன்று எழுநூறுவாங்க வாரத்துக்கு ஒவ்வொன்று போட்டால் கணக்கு எங்க போகுது?
அதான் போகுது.
ஐயோ ஐயோ,
பிள்ளைக்கு கணக்கு பார்க்கப்படாதுடா.
கணக்கு பார்க்க கூடாதா?
ஆமா, அது கண்ணு போட்டுரும்.
சரி
அதாவது பெத்தவளுக்கும் அப்படித்தான், பிள்ளைங்களுக்கும் அப்படித்தான், கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கும் செய்ததை கணக்கு பார்த்து ஏங்கப்படாது.
என்ன என்ன என்ன? சரி ஆமோ ஆமாம்மா. சரி ஆமோ ஆமையா. ஓ கணக்கு பார்த்து ஏங்க கூடாது.
அப்புறம் அவன் ஏங்கிருவான், ஒன்றும் பண்ண முடியாது.
சரி ஆ முடியாது முடியாது இல்லவா?
என்னன்னாச்சு?
ஏ தீச்சுடரில் பிறந்த பிள்ளை அலை கட்டுமா, தீச்சுடரில் பிறந்த பிள்ளை அலை கட்டுமா, என் திசையன் வேலை சொடல ஐயவ அலை கட்டுமா, நம்ம திசையன் வேலை சொடல ஐயவ அலைக்கட்டுமா?
ஆமோ ஓடு ஏ அலை கட்டுமா ஐயாவ அலை கட்டும்.
ஐயாவ அலைக்கட்டுமா?
இந்த திசையின் வெள்ளை சுடலை ஐயாவ அலை நாங்க அலை கட்டுமா ஐயாவ அலை.
ஐயாவ அலைக்கட்டுமா? ஐயாவ அலைக்கட்டுமா?
ஏ ஐயாவான சுடலை ஆண்டவரை அலை கட்டுமா?
அலைக்கட்டுமா?
ஏ ஆ
அந்த வனப்பேச்சியால் பெற்ற பிள்ளை அலைக்கட்டுமா?
ஆமோ.
வனப்பேச்சி பெத்த பிள்ளை அலைக்கட்டுமா? நம்ம வடக்கு தெரு சொடல ஐயவா அலைக்கட்டுமா? இந்த வடக்கு தெரு சொடல ஐயவா அலைக்கட்டுமா?
ஏ அலை கட்டுமா ஐயாவ அலை கட்டுமா?
ஐயாவா அலைக்கட்டுமா?
ஏ வடக்கு தெரு சுடலை ஐயாவ நாங்க அலை கட்டுமா ஐயாவ அலை.
ஐயாவா அலைக்கட்டுமா? ஐயாவா அலைக்கட்டுமா?
ஏ சுடலை ஆண்டவர் ஐயாவதா அலை கட்டுமா?
அலைக்கட்டுமா?
ஏ ஆ
ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ அலைக்கட்டுமா?
அடே ஆமோ
போடுங்கம்மா ஒரு கொலவ அலைக்கட்டுமா?
ஓ
உங்க பொன்னான மணிக்கொலவ அலைக்கட்டுமா?
அப்படி ஓடு.
ஐயாவுக்கு பொன்னாலே மணிக்கொலவ அலைக்கட்டுமா?
அலை கட்டுமா நாங்க அலை கட்டும்.
ஐயாவா அலைக்கட்டுமா?
இந்த திசையன் வேலை சுடலை ஐயாவ அலை நாங்க அலை கட்டுமா நாங்க அலை.
ஐயாவா அலைக்கட்டுமா? ஐயாவா அலைக்கட்டுமா?
ஏ வடக்கு தெரு சுடலை ஐயாவ அலை கட்டுமா?
ஐயாவா அலைக்கட்டுமா?
ஏ ஆ
அந்த மையானம் காத்தவன அலைக்கட்டுமா?
ஆமோ.
மையானம் காத்தவன அலைக்கட்டுமா? என் மாயாண்டி சொடல ஐயவா அலைக்கட்டுமா? இந்த மாயாண்டி சொடல ஐயவா அலைக்கட்டுமா?
ஏ அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா?
அலைக்கட்டுமா?
ஏ திசையன் வேலை சொல்ற ஐயாவே நாங்க அலை கட்டுமா ஐயா அலை கட்டும்.
ஐயாவா அலைக்கட்டுமா? ஓடியா ஐயா அலைக்கட்டுமா?
ஏ வடக்கு தெரு சொல்ற ஐயாவோ அலை கட்டுமா?
ஐயாவா அலைக்கட்டுமா?
ஏ ஆ
போட் ஐயா கொட்டு மேல முழக்கத்தோட அலைக்கட்டுமா?
ஓ
கொட்டு மேல முழக்கத்தோட அலைக்கட்டுமா? இங்க குளவையிடும் சத்தத்தோட அலைக்கட்டுமா? ஐயாவ குளவையிடும் சத்தத்தோட அலைக்கட்டுமா?
நாங்களெல்லாம் ஏ அலை கட்டுமா நாங்க அலை கட்டுமா?
அலைக்கட்டுமா?
இந்த திசையன் வேலையை காத்தவரே அலை கட் நாங்க அலை கட்டுமா தாயே அலை.
அலைக்கட்டுமா? அலைக்கட்டுமா?
இந்த மக்கள் எல்லாம் காத்தவரே அலை கட்டுமா?
அலைக்கட்டுமா?
ஏ அம்மோ.
போட் போட்.